இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். மாறுபாடுள்ளவன் யாராயிருக்கிறான் என்பதை இந்த வசனத்தில் நாம் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, இந்த மாறுபாடுள்ளவன் என்ன செய்கிறான் என்பதையும் இந்த வசனத்திலே பார்க்க போகிறோம். அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்பதையும் பார்க்க போகிறோம். நானும் நீங்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். இந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், மாறுபாடுள்ளவனை பற்றி அந்த வசனம் நமக்கு விளக்கி காட்டுகிறதா இருக்கிறது. மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். மாறுபாடுள்ளவனையும் உத்தமரையும் இந்த வசனம் சொல்லுகிறது. மாறுபாடுள்ளவனை கர்த்தர் அருவருக்கிறாராம், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் மாறுபாடுள்ளவன் யாராய் இருக்கிறான் என்று சொன்னால், உத்தமர்களுக்கு நேர் எதிர்மாறானவனாக இருக்கிறான். உத்தமர்கள் ஒரே வழியிலே நடக்கிறவர்கள். அவர்கள் இப்படிதான் செயல்படுவார்கள் என்பது தெரியும். ஆதாயத்திற்காகவோ பெயர் உண்டாக்கிக் கொள்வதற்காகவோ தங்கள் வழிகளை அவர்கள் மாற்றிக்கொள்கிறதில்லை. சரியான உதாரணத்தை நான் சொல்ல வேண்டுமானால், யோபுவை பற்றி ஆண்டவர் சொல்கிறார், அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்கிறார். யோபு வசதியாயிருந்த காலத்திலும் தேவனுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தான். தன்னுடைய கஷ்ட காலத்திலும் தேவனை அவன் மறுதலித்து விடவில்லை. அவர்கள்தான் உத்தமர்கள். அப்படியானால் மாறுபாடுள்ளவர்கள் யாராயிருக்கிறார்கள் என்று சொன்னால், நேரத்துக்கு தகுந்தாற்போல தங்களை மாற்றிக்கொள்கிறவர்கள், ஆதாயத்திற்காக தங்கள் வழிகளை விட்டுக் கொடுக்கிறவர்கள், தங்கள் வார்த்தையிலே மாறுகிறவர்கள், உண்மை பேசுகிறவர்கள் அல்ல. அவர்கள்தான் மாறுபாடுள்ளவர்கள். அதனால்தான் மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியைகளில் செம்மையானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கப்பட்ட அதே வசனத்தைப் போலதான் இது. இந்த வசனத்தை சற்று மாற்றி வாசிப்போமானால், மாறுபாடுள்ளவன் வழிகளில் குற்றமுள்ளவன் என்று சொல்லலாம். செம்மையானவன் தன் கிரியைகளில் சுத்தமுள்ளவன் என்று சொல்லலாம். ஆம், மாறுபாடுள்ளவன் குற்றமுள்ளவனாக இருக்கிறான். அவன் எந்த தவற்றையும் செய்ய அஞ்சாதவனாக இருக்கிறான். அவனுக்கு ஆதாயம் மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். ஆனால் உத்தமனோ தன் கிரியைகளில் சுத்தமுள்ளவனாக இருக்கிறான் என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. அப்படியானால் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே இந்த மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாறுபாடுள்ளவன் எப்பொழுதும் தன்னுடைய ஆதாயத்துக்காக, தன் பெயரை நிலைநிறுத்துவதற்காக, தான் விரும்பினதை செய்து முடிப்பதற்காக அவன் என்ன செய்கிறானாம்? சண்டையை கிளப்பி விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தமன் அப்படி செய்ய மாட்டான். தனக்கு நஷ்டமே வந்தாலும் கூட அவன் தவறான காரியத்தை செய்வதில்லை, பிரச்சனைகளை அவன் உண்டாக்குவதில்லை, சண்டைகளை அவன் கிளப்புவதில்லை. ஆனால் மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான். எதற்காக? அதிலிருந்து தனக்கு ஆதாயம் கிடைப்பதற்காக, சண்டையிலே தான் குளிர் காய்ந்து கொள்வதற்காக சண்டையை கிளப்பி விடுகிறான். இப்படிப்பட்ட மக்கள் இந்த உலகத்திலே ஏராளமான பேர் உண்டு. நம்முடைய குடும்பங்களில் கூட சிலர் இருப்பார்கள். தாங்கள் ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சண்டையை கிளப்பி விட்டு விடுவார்கள். அவர்களை பற்றி தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான். எப்படி கிளப்பி விடுகிறானாம்? கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோல் சொல்லுகிறதன் மூலமாக. கோல் சொல்லுகிறது என்று சொன்னால் இங்குள்ளதை அங்கேயும், அங்கே உள்ளதை இங்கேயும், இல்லாததை கூட சொல்லுகிறவர்கள். சண்டையை மூட்டிவிடும்படியாக இங்கும் அங்குமாக காரியங்களை கொளுத்தி போடுகிறவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே கோல் சொல்லுகிறவர்களை பற்றி ஏராளமான காரியம் சொல்லியிருக்கிறது. கோல் சொல்லுகிறதுனால் மட்டும் சண்டை கிளம்புவதில்லை, அநேக காரணங்கள் உண்டு என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். விறகில்லாமல் நெருப்பு அவியும், கோல் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும் என்று சொல்லி அழகாக வாசிக்கிறோம். விறகு இருந்தால் தானே நெருப்பு எரியும். அதே போல ஒரு இடத்திலே கோல் சொல்லுகிறவர்கள் இல்லாவிட்டால் சண்டை அடங்கி விடுமாம். இந்த கோல் சொல்லுகிறவர்கள் இருக்கிற இடத்திலே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அங்கே சமாதானம் இருக்காது, பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஏன் பிரச்சனை என்பது கூட விளங்காது நமக்கு. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் அங்கே இருந்து சண்டைகளை எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள்.
அதே இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே வாசிப்போமானால், கரிகள் தழலுக்கும் விறகு நெருப்புக்கும் ஏதுவானது போல வாது பிரியன் சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாது பிரியன் என்று சொன்னால் வாக்குவாதம் செய்கிறதிலே பிரியப்படுகிற மனிதன். எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம் செய்தல், எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். எதை சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாக பேசுகிறவனாக அவன் இருப்பான். வாது பிரியன். கரிகள் தழலுக்கும் விறகு நெருப்புக்கும் ஏதுவானது போல வாது பிரியன் சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன் என்று சொல்லி சொல்லுகிறது. வாதம் பண்ணுதல் நல்லதல்ல. மற்றவருடைய கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களும் கருத்து சொல்ல அவர்களுக்கு உரிமை உண்டு என்று அதற்கு அனுமதிக்க வேண்டும். தான் சொல்லுகிறதை மட்டும்தான் எல்லாரும் கேட்க வேண்டும் என்று சொல்லி எண்ணுவது சரியானதல்ல. அல்லது தான் சொல்லுகிறது மட்டும்தான் சரி என்று வாதிடுவதும் சரியானதல்ல. அப்படிப்பட்ட வாது பிரியர்களாலே சண்டை கிளம்புமாம். முப்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிப்போமானால், பாலை கடைதல் வெண்ணெயை பிறப்பிக்கும், மூக்கை பிசைதல் இரத்தத்தை பிறப்பிக்கும், அப்படியே கோபத்தை கிண்டிவிடுதல் சண்டையை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக காரணங்கள். ஒன்று, கோல் சொல்கிறவன் இருப்பானானால் அங்கே சண்டை வரும். வாது பிரியன் இருப்பானானால் அங்கே சண்டை உண்டாகும். இங்கே சொல்லும் பொழுது கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒருவன் கோபமாயிருக்கிறான் என்று சொன்னால் அதை இன்னும் கிண்டி விடுதல், அதை கிளறி விடுதல், அதனாலே சண்டை உண்டாகுகிறதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் மிகவும் அழகாக தெளிவாக மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற காரியங்களை எடுத்து காட்டுகிறதா இருக்கிறது. இதை நாம் படிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாய் இருக்கிறது. அதோடு கூட நாம் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். அநேக நேரத்தில் ஏன் சண்டை வருகிறது என்பதை புரியாமல் நாம் திகைத்து நிற்கிறோம் அல்லவா? தேவையில்லாத காரியத்தை தேவையில்லாத இடத்திலே போய் சொல்லுவது சண்டையை பிறப்பிக்கும். வாக்குவாதங்களுக்கு நாம் இடம் கொடுப்போமானால் சண்டையை பிறப்பிக்கும். கோபத்தை கிண்டிவிடக்கூடாது. ஒருவன் கோபப்படும் பொழுது மற்றொருவர் அமைதலாக இருக்க வேண்டும். கோபத்தை அடக்க வேண்டும். கோபம் தணிவதற்கான காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே கோபம் தணியும், சண்டையும் தீர்ந்துவிடும். பதினேழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று சொல்லி அழகான ஆலோசனையாக இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். மதகை திறந்து விடுதல் எவ்வளவு பெரிய வேகத்தோடு கூட தண்ணீரை புறப்பட பண்ணும் அல்லவா? அதே போலதான் விவாதம் எழும்புவதற்கு முன்பதாகவே நாம் அதை விட்டுவிட வேண்டும். காரணம், விவாதம் சண்டையை எழுப்பும். ஒரு சிறிய காரியம், அற்பமான காரியத்தை குறித்து விவாதம் பண்ண ஆரம்பித்து கொலையிலே முடிந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒன்றுமில்லாத காரியத்திற்காக, ஒன்றுக்கும் உதவாத காரியங்களை குறித்து விவாதம் பண்ண ஆரம்பித்து கடைசியிலே அது பெரிய சண்டையாகி சமுதாயத்துக்குள்ளே கலவரங்களை ஏற்படுத்தி விடுகிறது. ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான். எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறது. சற்று கூட பொறுமை இல்லாமல் கோபப்படுதல், கோபத்தை தன் பழக்கமாக வைத்துக் கொள்ளுதல். சில நேரத்திலே தங்களை பாதுகாக்கும் ஆயுதமாக கோபத்தை சிலர் பயன்படுத்துவார்கள். அவன் அதிகமாய் கோபப்படுவான், அவனிடத்திலே போகாதே என்று சொல்லி சிலரை பார்த்து பயப்படுகிறோம் அல்லவா? அது நல்லதென்று சிலர் நினைக்கிறார்கள். தங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொல்லி சிலர் பெருமையாக நினைத்துக் கொள்ளுகிறார்கள். அது சரியானதல்ல. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. சண்டை மிகவும் மோசமான ஒரு காரியம். சண்டைக்காரியோடு கூட குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மூலையிலே குடியிருப்பது நல்லது, வனாந்தரத்திலே குடியிருப்பது நல்லது என்றெல்லாம் வசனம் சொல்லுகிறது. ஓயாத ஒழுக்கு என்று சொல்லி சண்டைக்காரியை பற்றி வேதம் சொல்லுகிறது. சண்டை போடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சண்டை இருக்கிற இடத்திலே சமாதானம் இருக்க வாய்ப்பில்லை. கோல் சொல்லுகிறவர்களாலே, வாது பிரியர்களாலே, கோபத்தை கிண்டி விடுகிறவர்களாலே, விவாதம் பண்ணுகிறவர்களாலே, கோபக்காரர்களாலே சண்டைகள் எழும்புகிறது. நானும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? இவர்களை தான் மாறுபாடுள்ளவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மாறுபாடுள்ளவனை கர்த்தர் அருவருக்கிறார் என்றும் ஏற்கனவே நாம் படித்தோம். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இதனுடைய விளைவு என்னவாயிருக்கிறது? பதினாறு இருபத்தெட்டின் கடைசியிலே வாசிக்கும் பொழுது, கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் சேர்க்கிறவர்கள் அல்ல, பிரிக்கிறவர்கள். பிராண சிநேகிதர்கள், ஒருவரை ஒருவர் அவ்வளவாய் நேசித்த நண்பர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி இப்பொழுது பிரிந்து கிடக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் சண்டை. சண்டைக்கு காரணம் என்ன? கோல் சொல்லுதல் அல்லது பொறுமை இல்லாமை, விவாதம் பண்ணுதல். கணவன் மனைவிக்கு இடையே விவாதம் பண்ணக்கூடாது, சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. சண்டையின் முடிவு சமாதானமாய் இருக்காது. ஒருவர் கோபப்பட்டால் கூட மற்றொருவர் அமைதலாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சமாதானம் ஏற்படும். எல்லாருக்கும் கோபப்பட உரிமை உண்டு. எல்லாருக்கும் சில நேரத்திலே கோபங்கள் வரும். ஆனால் சமாதானம் வேண்டுமானால் யாராவது ஒருவர் சற்று அமைதலாய் போக வேண்டும். காரணம், குடும்பத்திலே உறவுகளுக்குள்ளே சமாதானம் வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்ப வேண்டும். அதை தான் தேவன் விரும்புகிறார். யார் ஒருவன் சண்டையை கிளப்பி விடுகிறானோ யார் ஒருவன் சமாதானத்தை விரும்பவில்லையோ அவன் மாறுபாடுள்ளவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்டவர்களை தேவன் அருவருக்கிறவராக இருக்கிறார். காரணம், நம்முடைய தேவன் சமாதான கர்த்தராக இருக்கிறார். சமாதானத்தை இந்த பூமியிலே கொடுக்கும்படியாக அந்த பூமியிலே வந்தார். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். சமாதானத்தின் செய்தியை இந்த பூமியிலே அறிவிக்கும்படியாய் தேவன் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறாரே. நமக்குள்ளேயே சமாதானம் இல்லை என்று சொன்னால், நம்முடைய வீட்டிலே சமாதானம் இல்லை என்று சொன்னால், நம்முடைய சபையிலே சமாதானம் இல்லை என்று சொன்னால், நாம் எப்படி சமாதானத்தின் செய்தி இந்த உலகத்துக்கு அறிவிக்க முடியும்? சமாதான கர்த்தரை எப்படி நாம் அறிமுகப்படுத்த முடியும்? நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் இப்படிப்பட்ட மாறுபாடுள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்பதை மனதிலே வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது என்பதை சோதித்து பார்த்து, நாம் வாழுகிற இடத்திலே சமாதானம் இருக்கிறதா, சண்டை இருக்கிறதா, அதற்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து சரி செய்து சமாதானத்தை பிரசங்கிக்கிற நானும் நீங்களும் சமாதானத்தை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்மிடத்திலே சமாதானம் உண்டு என்பதை உலகம் பார்க்க வேண்டும். பிரசங்கிப்பதை பார்க்கிலும் வாழ்ந்து காட்டுவது அதிக பிரயோஜனமானது என்பதிலே, வல்லமையுள்ளது என்பதிலே சந்தேகமில்லை. மாறுபாடுள்ளவர்களாய் வாழாமல் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.